மலையப்பசாமி. மலைகளில் இருக்கக்கூடிய சாமியெல்லாம் மலையப்ப சாமி. பல மலைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு மலைக்கும் ஒரு சாமி இருக்கிறது. அதுதான் மலையப்ப சுவாமி. கைலாய மலையில் இருக்கக்கூடிய சாமி கைலாய மலைசாமி. பத்ரிநாத்தில் இருக்கக்கூடிய சாமி பத்ரிநாத சுவாமி. பச்சைமலையில் இருக்கக்கூடிய சாமி பச்சைசாமி. பன்றிமலையில் இருக்கக்கூடிய சாமி பன்றிமலை சாமி. திருப்பதி மலையில் இருக்கக்கூடிய சாமி திருப்பதி சாமி. பழனி மலையில் இருக்கக்கூடிய சாமி பழனிசாமி. இப்படி ஒவ்வொரு மலைக்கும் ஒரு சாமி உண்டு. ஆனால் பெயர்தான் வேறு. எல்லா மலையும் ஒன்றுதான். ஏனென்றால் நாமெல்லாம் இந்த பூமி பந்தில் பிறப்பதற்கு முன்பே இந்த மலைகளெல்லாம் வந்துவிட்டன. மலைகள் வந்த பொழுது காடுகளும் இருந்தது, மழையும் பொழிந்தது, அதிலிருந்து அருவிகள் வந்தன, அருவியிலிருந்து ஆறாக மாறியது, கடைசியில் கடலில் கலந்தது. சாமி பழனிமலைச்சாமி, பழனிச்சாமி. குற்றாலத்தில் இருக்கக்கூடிய குற்றால மலையில் இருக்கக்கூடிய சாமி குற்றாலசாமி. எங்கெங்கெல்லாம் மலை இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த சாமிகள் இருப்பார்கள். அவர்கள் இருப்பார்கள். பெயர்தான் இடத்திற்கு இடந்தவாறு அது மாறும். நீங்கள் எந்த பெயரை வேண்டுமானாலும் வைத்துக்கொள்ளலாம், அது உங்கள் விருப்பம். அப்படித்தான் அவர்களுக்கு ஒவ்வொரு மலைக்கும் ஒரு பெயரை வைத்துள்ளார்கள்.
திருநெல்வேலியில் ஒரு மலை இருக்கிறது. அந்த மலைக்கு பெயர் ராமசாமி. அவர்கள் வைத்தார்கள் ராமசாமி என்று. அருப்புக்கோட்டையில் இருக்கக்கூடிய, அருகாமையில் இருக்கக்கூடிய அல்ல விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய சாமி அது விருப்பசாமி. எந்த பெயர் வேண்டுமானாலும் நீங்கள் வைத்து கொள்ளலாம். அதுக்கு தங்கும் இல்லை, தடையும் இல்லை. நீங்கள் வைத்ததுதான் பெயர். இப்படித்தான் மலையப்பசாமி நமக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பல இருக்கின்றன. இமயமலை, அதுபோல விந்தியமலை சாமி. விந்தியமலை என்பது ஒரு மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாமி. அது விந்திய மலைச்சாமி. எங்கெங்கெல்லாம் மலை இருக்கிறதோ அங்கே இருக்கக்கூடிய சாமிக்கு பெயர் அந்த சாமி மலையப்ப சாமி. பலர் மலைக்கு போகிறார்கள், பர்வத மலைக்கு செல்கிறார்கள். பொதிகை மலை சாமி பொதிகை மலைக்கு சென்று வருகிறார்கள் நடைப்பயணமாக. திருவண்ணாமலை சாமி பலர் அங்கே சென்று வருகிறார்கள் திருவண்ணாமலைக்கு. இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு சாமி உண்டு. நீங்கள் எந்த பெயரை வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். அதற்கு எந்த தங்கு தடையும் இல்லை. ஏன் இந்த பெயரை வைத்தார் என்று கேட்பாரும் இல்லை. நீங்கள் வைத்த பெயர்தான். உங்களுக்கு ஒரு பெயர் இருக்கிறது, எனக்கு ஒரு பெயர் இருக்கிறது, மரத்திற்கு ஒரு பெயர் இருக்கிறது, மலைக்கு ஒரு பெயர் இருக்கிறது, இப்படி நிறத்திற்கு ஒரு பெயர் இருக்கிறது. அதுபோல எல்லாவற்றிற்கும் ஒரு பெயர் உண்டு. அப்படித்தான் இன்று வழக்கத்தில் இருக்கிறது. காலப்போக்கில் அவைகள் எல்லாம் மாறிவிடும். அப்படி மாறிவிட்டது தான் இன்று நாம் பார்க்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய அந்த சாமி பெயர்கள். இதை நீங்கள் தெரிந்து கொண்டால் போதும். வேண்டுமானால் நீங்கள் அதை ஆராய்ச்சி செய்து இந்த மலைக்கு எப்படி பெயர் வந்தது என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது என் கணக்கில், என் பார்வையில், என் நெஞ்சிலே இருந்த இந்த சாமி பெயர்களைத்தான் சொல்லியுள்ளேன். ஆனால் எனக்கு நெஞ்சிலே இருக்கக்கூடிய ஒரு சாமி இருக்கிறது. அவர்தான் வீராசாமி. அவருடைய மகன்தான் வீராசாமி நடராசன். எனவே நண்பர்களே, மலையப்பசாமி அல்லது வீராசாமி அல்லது பழனிசாமி அல்லது பர்வதமலசாமி, அப்படி என்ன பெயர் வைத்தாலும் எல்லா சாமியும் ஒன்றுதான். ஏன் சொல்கிறேன் என்றால், மரபணு எல்லோருக்கும் ஒன்றுதான். உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய மரபணுவும் என் மனதில் இருக்கக்கூடிய மரபணுவும் ஒன்று. அதுபோல நமது அணுவில், உயிரணுவில் அணுக்கள் இருக்கிறது. அந்த அணுக்களை XXYY என்று குரோமோசோம் என்று சொல்வார்கள். XX இருப்பதெல்லாம் பெண்ணுக்கு, YY என்று சொல்வதெல்லாம் ஆணுக்கு. அப்படித்தான் ஒவ்வொருத்தருடைய உடலிலும் ஆண் பெண் சேர்க்கையினால் நாம் எல்லாம் பிறந்தோம். நமது உடலில் XX chromosome, YY chromosome அது 24 24 48 இருக்கும். பெண்ணுக்கு எடுத்தாலும் 48 இருக்கும், ஆணுக்கு எடுத்தாலும் 48 இருக்கும். அப்படி இதெல்லாம் பகுப்பாய்வு செய்த பொழுதுதான் நமக்கு இதெல்லாம் தெரிய வந்தது. இதெல்லாம் உண்மை. நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் உங்களுக்கே அது புரியும். அதில் ஏதாவது இந்த 48இல் 47 ஆகிவிட்டாலோ அல்லது 49 ஆகிவிட்டாலோ அதனால் ஏதாவது ஒரு உடலிலே மாற்றங்கள் ஏற்படும். யாருக்கெல்லாம் அப்படி மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதோ, மூளை பாதிப்போ அல்லது உறுப்பு பாதிப்போ ஏற்பட்டிருந்தால் அதில் ஏதோ ஒன்று குறைபாடு இருப்பதாக மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அவர்களுடைய ஆராய்ச்சியின் மூலம்தான் இதெல்லாம் நமக்கு தெரிய வந்துள்ளது. எனவே ஆராய்ச்சி தான் நமக்கு பல உண்மைகளை விளக்குகிறது. நான் பெருசாக எதையும் ஆராய்ச்சி செய்யவில்லை. ஆனால் ஆராய்ந்தவர்கள் சொன்னதை காதால் கேட்டு அதை உள்வாங்கிக் கொண்டு அதை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அப்படி தெரிவித்த அறிவாளிகள்தான் அறிஞர்கள், விஞ்ஞானிகள். எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்நாடு.